ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஞாயிற்றுக்கிழமை மினி விலாக் தான். என்னோடய பாப்பா வந்து செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவும் ஒரு மாதத்துக்கு 2 தடவை இல்லை ஒரு தடவை வந்து எப்படியாவது கம்பல்சரி குளிக்க ஆரம்பிச்சிடும் தலைக்கு. அதுக்காக தான் அந்த பூவும் இந்த இலையும் சேர்த்து பறிச்சிட்டு இருந்தா. நான் சரி பறிச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளே அங்கே இருக்க அரிசியெல்லாம் போய் பார்ப்போன்னு பார்த்தா இன்னைக்கு ஓவர் காற்று அடிச்சிச்சு. அதனால் அரிசி ஃபுல்லாமே ரொம்ப இலையும் தூசியுமா இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், நீ பாப்பா இதை நீ இலையை பறிச்சிட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க இலையெல்லாம் குப்பையெல்லாம் பெருக்கி போட்டுட்டு இருந்தேன். அது கொஞ்சம் நல்லாவே காஞ்சிருச்சு. இன்றைக்கி ஒரு தடவை எடுத்து வச்சுட்டு நாளைக்கு திரும்ப காய போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு கூட நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இன்றைக்கி சாயங்காலத்துக்கு நைட்டுக்கு பறித்து வைக்கிறதுக்காக மருதாணி இலையும் பறிக்கணும். இதை நான் பார்த்துட்ருக்கிற டயத்தில் இதுக்குள்ளே இருந்து கோழி வெளியே போயிருச்சுங்க. இதுக்குள்ளே எப்படி கோழி போச்சு அப்படின்றது தெரியலை. ஆனால் இங்கே தான் 2 நாளாக முட்டை போட்டுட்டு இருந்திருக்கு. நாங்கள் அதை கவனிக்கவே இல்லை. எங்கடா வீட்டுக்கு வர கோழியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டே இருந்தோம். இன்றைக்கி.